இந்திய விடுதலை வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு ரூபாய் 10 கோடி செலவில் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் நகரத்தில் திருவுருவச் சிலையுடன் நினைவகம் அமைத்திட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சமூக நீதி காவலர் தளபதியார் அவர்களுக்கு அருந்ததியர் மக்கள் சார்பில் நன்றி பாராட்டு விழா பொதுக்கூட்டம் ஆதித்தமிழர் பேரவையில் சார்பில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு ஆதித்தமிழர் பேரவையினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா அதியமான் அவர்கள் தலைமை ஏற்கிறார். ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் ADR சந்திரன் வரவேற்புரை நிகழ்த்த இருக்கிறார். இந்த நிகழ்வில் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய பொதுப்பணி நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறுமங்கல் துறையினுடைய